இன்றைய நாளுக்குரிய வார்த்தை ஏசாயா நாற்பத்தி ஐந்தாவது அதிகாரம் இரண்டாவது வசனம். நான் உனக்கு முன்னே போய் கோணலானவைகளை செவ்வையாக்குவேன். இன்றைக்கு கர்த்தர் நமக்கு வாக்கு கொடுக்கிறார். கோணலான காரியங்கள் அத்தனையும் நான் செவ்வையாக்க போகிறேன். இன்றைக்கு அநேகருடைய வாழ்க்கையில தாங்கள் எடுத்திருக்கிற முயற்சியில் தடுமாறி கொண்டு இருப்பாங்க. இல்லைன்னா ஒரு வேலையில இருப்பாங்க. நான் இந்த தவறான வேலையை நான் சூஸ் பண்ணிட்டேனோ, இந்த வேலையில ஒரு சமாதானம் இல்லையே, எனக்கு நெருக்கமாக இருக்கிறத, எனக்கு கஷ்டமாக இருக்கிறத, இது கோணலாக இருக்கிறத, இப்படியாக சிந்தித்து கொண்டு இருப்பாங்க. ஈவன் வியாபாரத்தை கூட, சரியான வியாபாரத்தை நான் தேர்ந்தெடுக்கவில்லையோ, இந்த வியாபாரம் கோணலாக இருக்கிறது, இதுல ரொம்ப கஷ்டமாக இருக்கிறது, இப்படியாக திணறி கொண்டு இருப்பாங்க. ministry யில, ஊழியத்தில், என்னுடைய ஊழியத்திலையும் கூட பல கஷ்டங்கள், நெருக்கங்கள் எல்லாம் கோணலா தெரிகிறது, இப்படியாக சிந்தித்து கொண்டிருப்பாங்க. இன்றைக்கு கர்த்தர் சொல்லுகிறார், நான் கோணலானவைகள் அத்தனையும் நான் நேராக்குவேன். உன்னுடைய வேலையில இருக்கிற கஷ்டங்கள், உன்னுடைய வியாபாரத்தில் இருக்கிற நெருக்கங்கள், உன்னுடைய ministry யில இருக்கிற கஷ்டங்கள், போராட்டங்கள், இவை எல்லாவற்றையும் நான் நேராக்க போறேன். இன்னைக்கு கர்த்தர் சொல்லுகிறார். நேராக்கணும்னா என்ன செய்யணும்? கர்த்தர் நமக்கு முன்னே போகணும். கர்த்தர் நமக்கு முன்னே போனா மாத்திரம்தான் நம்முடைய வாழ்க்கையில இருக்கிற கோணலானவைகள் அத்தனையும் நேராகும். இன்னைக்கு நம்ம எதை முன்னே வைக்கிறோம்? நம்முடைய வாழ்க்கையில எதை முன்னால வைத்து கொண்டு போகிறோம்? நம்முடைய பலனையா, நம்முடைய ஞானத்தையா, நம்மிடத்துல இருக்கிற அந்த செல்வங்களையா, இல்லைன்னா நம்ம சுத்தி சார்ந்து இருக்கிற நம்முடைய உறவுகளை எதை நம்ம முன்னால நிறுத்தி கொண்டு இருக்கிறோம்? அதுதான் இன்னைக்கு கேள்விக்குறி. ஏசப்பாவை நாம் முன்னால நிறுத்தினால் மாத்திரம்தான் நம்முடைய வாழ்க்கையில இருக்கிற அத்தனை கோணலானவைகள் எல்லாம் நேராகும். அப்படி இல்லை அப்படின்னா கோணல் இன்னும் அதிகமாகத்தான் கோணலாகி கொண்டே போகும். போராட்டங்கள் இன்னும் அதிகமாகத்தான் போய் கொண்டு இருக்கிறோம். கஷ்டங்கள் இன்னும் பெருகி கொண்டு தான் போகும். நம்முடைய வாழ்க்கையில சமாதானத்தை பார்க்க முடியாது, சந்தோஷத்தை பார்க்க முடியாது. ஏசப்பா மாத்திரம்தான் நம்முடைய வாழ்க்கையில சந்தோஷத்தையும் சமாதானத்தையும் அவர்தான் தர முடியும். அவர்தான் நம்முடைய வாழ்க்கையில் இருக்கிற கோணலானவைகள் அத்தனையும் நேராக்க முடியும். பாருங்க, அதனாலதான் மோசே சொல்றான், உம்முடைய சமூகம் என் முன்னே போகட்டா, என்னை நீங்க இந்த ஜனங்கள் கூட அனுப்பாதீங்க, உம்முடைய சமூகம் தான் என் முன்னா போகணும். எவ்வளவு பெரிய வாஞ்சியாக கேட்கிறான் பாருங்க.
அப்படி அவருடைய சமூகம் மோசேக்கு முன்னால் போனதுனால்தான் கோணலானவைகள் அத்தனையும் நேராச்சு. பாருங்க, இஸ்ரவேல் ஜனங்களை வழி நடத்தி கொண்டு போகும் பொழுது செங்கடல் வந்து தடுக்கிறது, கோணலான காரியம். கர்த்தர் அந்த கோணலானவைகளை நேராக்குகிறார். பாருங்க, செங்கடலை பிளந்து அவர்களை அழைத்து கொண்டு போகிறார். அவருடைய எதிரிகளை அந்த கடலுக்குள்ளாக மூழ்கடிக்கிறார். கோணலான காரியத்தை கர்த்தர் நேராக்குகிறார். காரணம், கர்த்தருடைய சமூகம் மோசேக்கு முன்பதாக சென்றது. எனக்கு அன்பான தேவ ஜனமே, இந்த கால வேளையிலும் கூட அவர் உங்களுடைய வாழ்க்கையில் இருக்கிற அத்தனை கோணலான காரியத்தையும் நேராக்க அவர் ஆயத்தமாக இருக்கிறார். ஏசப்பா ஆயத்தமாக இருக்கிறார். உன் வாழ்க்கையில் இருக்கிற கஷ்டங்கள், உன் வேலையில் இருக்கிற கஷ்டம், வியாபாரத்தில் இருக்கிற கஷ்டம், உன் ஊழியத்தில் இருக்கிற நெருக்கங்கள், சுற்றி வருகிற அந்த போராட்டங்கள், உன்னுடைய குடும்பத்தில் வருகிற போராட்டங்கள், இதெல்லாவற்றையும் நான் நேராக்க ஆயத்தமாக இருக்கிறேன். நீ என்னை முன்னால வைப்பாயா? உன்னுடைய வாழ்க்கையில என்னை நீ முன்னிறுத்துவாயா? ஏசப்பா எனக்கு முதலாவது, ஏசப்பா தான் எனக்கு முதலிடம். அவரை என்னுடைய காரியத்துல முதல்ல வைக்கிறேன், என் வேலை ஸ்தலத்துல முதல்ல வைக்கிறேன், என் வியாபாரத்துல முதல்ல அவரை கொண்டு நான் நிறுத்துறேன், என்னுடைய ஊழியத்துல ஏசப்பாவை நான் முன்னிறுத்துகிறேன். என்னை நான் முன்னிறுத்தவில்லை, என் சபையை நான் முன்னிறுத்தவில்லை, என் ஏசப்பாவை முன்னிறுத்துகிறேன். இப்படியாக நாம் ஏசப்பாவை நாம் முன்னால வைக்கும் பொழுது நம்முடைய வாழ்க்கையில் இருக்கிற அத்தனை கோணலானவைகள் எல்லாம் நேராகும். இந்த காலை வேளையிலும் நீங்க ஒப்பு கொடுப்பீங்களா? ஏசப்பா உங்களுக்கு நான் முதலிடம் தருகிறேன், நீங்க என் முன்னால போங்க சுவாமி, நீங்க என் முன்னால போங்க, நீங்க என் முன்னால போய் என் வாழ்க்கையில் இருக்கிற கோணலானவைகளை நேராக்குங்க. மோசே சொன்னது போல உம்முடைய சமூகம் எனக்கு முன்னே போகணும்ப்பா. இந்த காலை வேளையில நான் உலகத்துல கால் எடுத்து வைக்க போறேன், என் வேலைக்கு போக போறேன், என் வியாபாரத்துக்கு போக போறேன், என் ஊழியத்தை நான் செய்ய போறேன். ஆனா அதுக்கு முன்பதாக உங்க சமூகம் என் முன்ன போகணும். உங்க சமூகம் முன்னே போகட்டா என்னை இந்த இடத்துல இருந்து என்னை போக ஒட்டாதிரும். அப்படி வாஞ்சித்து நம்ம தேடும் பொழுது மோசேக்கு முன்னே போய் அவனுடைய வாழ்க்கையில் வந்த அத்தனை கோணலானவைகளும் நேராக்கின கர்த்தர் இன்றைக்கு உங்களுடைய வாழ்க்கையில கோணலாக இருக்கிற அத்தனை காரியத்தையும் அவர் நேராக்கி உங்களை ஆசீர்வதிப்பார். ஜெபிப்போம். எங்களை மிகவும் அதிகமாக நேசித்து எங்களை ஆசீர்வதித்து கரம் பிடித்து வழிநடத்தி வருகிற எங்கள் அன்பின் ஏசப்பா, இந்த நாளுக்குரிய வார்த்தைக்காக நன்றி. இந்த நாளிலும் நீ சொல்லுகிறீர், நான் கோணலானவைகள் அத்தனையும் நேராக்க போறேன். இதை கேட்டுக்கொண்டிருக்கிற பிள்ளைகளுடைய வாழ்க்கையிலும் அநேக காரியங்கள் கோணலாக இருக்கிறது என்று சொல்லி கலங்கி போயிருக்கலாம். இந்த நேரத்தில் சுவாமி, மோசே சொன்னது போல் அவர்களும் சொல்கிறார்கள், நான் என் ஏசப்பாவை முன்னிறுத்துகிறேன், என் ஏசப்பாவுடைய சமூகத்தை நான் முன்னிறுத்துகிறேன் என்று சொல்லி வாஞ்சித்து உம்மை முன்னிறுத்தும் பொழுது நீர் அவர்கள் முன்னே கடந்து போய் அவருடைய வாழ்க்கையில் இருக்கிற கோணலான நெருக்கங்கள், போராட்டங்கள், கஷ்டங்கள், வியாதியின் படுக்கைகள், ஆசீர்வாத குறைவுகள், சாபங்கள், பாவங்கள் எல்லாம் இவருடைய வாழ்க்கையை விட்டு அப்பா விலகி ஒரு சமாதானமான ஒரு நேரான பாதையில இவர்களை அழைத்து செல்லும்படி இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் எங்கள் ஜீவனுள்ள நல்ல தந்தையே, ஆமேன்.